அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குரல்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். பாரத நாட்டில் மட்டும்தாங்க இந்த பழக்கத்தை பார்க்க முடியும். எந்த பழக்கம் என்று சொன்னால், அதிதி தேவோபவ என்கின்ற இந்த வாசகம். எப்படி யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கணியன் பூங்குன்றனார் மிக அழகாக எழுதினாரோ, அது இந்த பாரத நாட்டிலே மட்டும்தான் ஒலித்ததோ, இங்கிருந்தான் ஒலித்ததோ, அதே போல விருந்தினர்கள் வானோருக்கு சமமானவர்கள் என்கின்ற இந்த அமுத மொழியும் பாரத நாட்டில்தான் கேட்க முடிகிறது, சொன்னார்கள். இது வெறும் கூற்றுனா இல்லை, வாழ்ந்து காட்டியிருக்கின்றார்கள் நம்முடைய முன்னோர்கள். அதியமான் என்கின்ற அரசனுக்கு நெல்லிக்கனி கிடைக்கிறது. அந்த நெல்லிக்கனியில் என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னால், அதை அருந்தினால், அந்த நெல்லிக்கனியை உண்டால் அமரத்தன்மை எழுதலாம், இறைமை அடைந்து அமரத்தன்மை எழுத முடியும், சாவே கிடையாது என்று சொல்லப்பட்டது. அப்படி தனக்கு கிடைத்த அந்த நெல்லிக்கனியை உடனே அவசரமாக சாப்பிடல அதியமான். இதை யோசித்தான், நானும் வாழ்ந்து மடிய போகின்ற ஒரு சாதாரண அரசன், ஆனால் கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று சொல்லப்படுகின்ற பாரத நாட்டிலே அடியவர்களுக்கோ ஞானிகளுக்கோ படித்தவர்களுக்கோ கொடுத்தால் அது இந்த பூலோகத்துக்கு பயனுறும் என்ன காத்திருந்தான். ஔவை பிராட்டி வந்தாள், ஔவையிடம் கொடுத்தான் அதியமான், இந்த நெல்லிக்கனியை நீங்கள் சாப்பிட வேண்டும், ஏனென்றால் நீங்கள் சாப்பிட்டால் தமிழ் நீடித்து வாழும் என்று கொடுத்தானாம். பாருங்க, தனக்கு கிடைத்த ஒன்றை அடுத்தவருக்கு கொடுக்கின்ற இந்த மனப்பான்மை இந்த பாரத நாட்டில் பார்க்குறோம். இன்னும் சொல்லப்போனால் திருவிளையாடல் புராணத்தில் நாரதருக்கு ஞானப்பழம் கிடைக்கின்றது. ஞானப்பழத்தை தான் சாப்பிடலை, அதை கொண்டு போய் சிவபெருமான்ட்ட கொடுக்கிறார். எம்பெருமானே நீர் சாப்பிட வேண்டும் என்று சொல்லி கொடுக்கின்றார். சிவபெருமான் ஞானத்தினுடைய திருவுருவம், ஆனால் அவர்கிட்ட கொடுக்கணுமானா தனக்கு கிடைத்த எது ஒன்றும் இறைவனுக்கு அர்ப்பணமாக்குவது என்பதுதான் பாரத நாட்டு வழக்கம். ஆகவே தன்னிடம் உகந்ததாக சிறந்ததாக எது இருக்கின்றதோ அதை அடுத்தவருக்கு கொடுப்பது என்பது நம்ம நாட்டில் தான் பார்க்க முடியும். இப்படி கொடுத்து கொடுத்து சிறந்தது. நாயன்மார்களை பார்க்கலாம். பல்வேறு நாயன்மார்கள் பார்த்தா சிவனடியார்கள் யாரேனும் தெருவிலே தென்படுகிறார்களா, யாரேனும் விருந்தினர் இருக்கிறார்களா, வாசல் இருக்காங்களா என்று பார்த்த பின்னதான் அவங்க சாப்பிட போவாங்க வீட்டுக்குள்ள. ஏனென்றால் விருந்தினர் யாராவது வருத்தத்தோடு பசியோடு வாசலில் இருக்கின்றார்களா, இருந்தால் அவர்களுக்கு முதல்ல உணவு படைக்க வேண்டும், அவர்கள் மகிழ்ச்சியோ சாப்பிட வேண்டும், அதன் பின் தான் நான் சாப்பிட வேண்டும் என்று இருந்தவர்கள் முன்னொரு காலத்திலே. இன்னைக்கு காலம் மாறி போச்சு இல்லையா? இன்னைக்கு என்ன அப்படின்னா அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கும், அடுத்த வீடு எதுன்னு தெரியாது, எழுத்து வீடு எதுன்னு தெரியாது, அப்படிப்பட்ட வாழ்க்கை. ஆனால் அன்றைக்கெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கிறது, நான் கிராமத்தில் இருக்கின்ற போது என்னுடைய வீட்டில் எப்படியும் தினசரி பத்து பேர் சாப்பிடுவாங்க யாராவது.
சொந்தக்காரங்க வருவாங்க, அல்லது விருந்தினர் வருவாங்க, தெரிஞ்சவங்க வருவாங்க. அப்படி இருப்பதை பகிர்ந்து விருந்தினர் வருந்தக்கூடாது என்பதுதான் நம்ம நாட்டு பழக்கமாக இருந்திருக்கு. அதைத்தான் திருவள்ளுவர் மிக அழகாக இந்த குறளிலே நமக்கு சொல்லுகின்றார். வாருங்கள், அந்த குறள் என்ன என்று பார்க்கலாம். விருந்து புறத்ததாத் தான் உண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்று அன்று என்று ஒன்பதாவது அதிகாரத்திலே விருந்தோம்பல் என்கின்ற அந்த அதிகாரத்திலே எண்பத்தி இரண்டாவது குறளாக ஐயன் திருவள்ளுவர் நமக்கு சொல்லுகின்றார். இதன் பொருள் என்ன? விருந்தினர் வெளியே பசித்து இருக்க, புறத்ததாக வெளியே அமர்ந்திருக்க, வருந்தி அமர்ந்திருக்க, நான் மட்டும் தான் மட்டும் வீட்டுக்குள் உண்பது என்பது கொஞ்சம் கூட விரும்பிய விஷயமே இல்லை, அது செய்யக்கூடாது, விரும்பத்தக்கது அன்று என்று சொல்கின்றார். நம்ம நாட்டில் வழக்கமே கிடையாது. யார் வந்தாலும் வீட்டுக்கு வந்து விருந்தாளிக்கு முதல்ல சிறப்பான உணவு கொடுக்கணும் என்பதுதான் வழக்கம். இன்றைய காலம் மாறி இருக்கிறது. ஆனால் ஆனால் பாரத நாட்டில் யார் வந்தாலும் சரி, இந்தாங்க கொஞ்சம் நீர் சாப்பிடுங்க, நீர் அருந்துங்கள் என்று தண்ணி கொடுக்கிற வழக்கம் நம்ம நாட்டில். அப்புறம் சாப்பிடுங்க என்று கேட்க வழக்கம். யாராலும் சரி சாப்பிட்டீங்களா என்று கேட்க நம்ம நாட்டில் வழக்கம். வேற எங்கேயும் பார்க்க முடியாது, உலகத்தில் வேற எங்கேயும் பார்க்க முடியாத விஷயம் இது. சாப்பிட்டீங்களா, சாப்பிடுங்க நம்ம வீட்டில் என்று இணைந்து பேசுவது நம்ம நாட்டில் தான் இருக்குது. அப்படி திருவள்ளுவர் சொல்கின்றார், விருந்தினர் வந்தால் அவர்களுக்கு சிறப்பாக செய்யாமல் நீங்கள் தனியாக சாப்பிட்டால் அது பாவம்னு சொல்றார் அவர். அது செய்யக்கூடாதுங்கிறார். அப்போதான் மனித நேயம் வளரும், மனிதனுடைய அந்த எண்ணங்கள் மேம்பட்டு இருக்கும், தன்னலம் குறையும், இறைமை பெருத்தெடுக்கும் என்று சொல்லுகின்றார். அதுதான் அந்த ஔவையோட நெல்லிக்கனி நமக்கு சொல்லுகின்ற சம்பவம். நாரதர் ஞானப்பழம் கொடுத்த சம்பவம் சொல்லுகின்றது. நாயன்மார்கள் வந்து சிவனடியார்களுக்கு அமுது செய்தது. இப்பவும் பார்க்குறோம், நம்ம பல இடங்களில் பார்க்குறோம், அன்னதானம் என்பது நம்ம நாட்டில் தான் இருக்குது. இந்த கோயிலில் இதுக்கு அபிஷேகத்துக்கு பால் ஊற்றி பிள்ளை பசித்திருக்க, நிறைய பேர் ஏழைகள் காத்திருக்க, இப்படி உணவு வீணடிக்கலாமா, பாலை வீணடிக்கலாம்னு கேட்குறாங்க. அது தவறு. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருக்கின்ற காரணத்தினால்தான், கோயில் என்ற ஒரு அமைப்பு இருக்கின்ற காரணத்தினால்தான், பக்தி என்கின்ற ஒரு வழிமுறை இருக்கின்ற காரணத்தினால்தான் அன்னதானம் என்கின்ற பழக்கம் நாட்டில் இருக்குது. எந்த நாத்திகவாதியும் அன்னதானம் செய்த கணக்கே இல்லை, கவனிச்சு பாருங்க, கிடையாது. ஆனால் பல்வேறு கோயில்களிலே அன்னதானம் நடக்கின்றது. பல அடியார்கள் அன்னதானம் செய்கின்றார்கள். ஏன்னா இப்பெல்லாம் விருந்தினர் வீட்டுக்கு வருவதில்லை, ஆகவே நாம் ஏழைக்கு செய்வோம் என்று வருகின்றது. இப்போ பாருங்க, கொரோனா காலத்திலையும் கூட பாருங்க, எவ்வளோ பேர் தன்னார்வத்திலே தனியாக உணவை சமைத்து தெருவோரத்திலே பசித்து இருக்கிறவர்களுக்கு உணவு கொடுக்குறாங்க. அப்படி விருந்தினர் வருந்தி இருக்க தான் மட்டும் உண்ணுதல் என்பது தவறு என்பதை நம்முடைய ஐயன் திருவள்ளுவர் இங்கே நினைவூட்டுகின்றார். அப்படி சக மனித உறவு மேம்படவும், பாரத நாட்டு சமுதாயம் மீண்டும் வலுவாக ஒருங்கிணை சிறப்பாக இருக்கவும் நாமும் இத்தகைய சிறந்த பழக்கங்களை நம் சந்ததிக்கு சொல்லிக் கொடுப்போம். பாரத சமுதாயம் சிறக்க மேலும் மேலும் சிறப்போடு வாழ்வோம். ஐயன் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெயஹிந்த்.